எது?
நீங்க வந்து பஞ்சகவ்யத்தை அப்படியே சாப்பிட முடியுமா? அதனால
நாங்கள் வந்து ஒரு வருஷத்தில் எங்களுக்கு சில பண்டிகைகள் வரப்போது நாங்கள் பஞ்சகவ்யம் சாப்பிட்றோம். அது எங்கள் இதில் இருக்குது, எங்கள் இதில் பஞ்சகவ்யம் சாப்பிட்றது இருக்குது. நான் பஞ்சகவ்யம் சாப்பிடுவேனான்னு கேட்குறேன். யார் சாப்பிடுவேன், நிச்சயமாக சாப்பிட்றேன். ஓகே, thank you. அந்த சாய் அந்த கோமூத்திரத்தை எடுத்துன்னு வந்தாராம், கட கட கடகடன்னு குடிச்சாராம், 15 நிமிஷத்துல தொடர்பு போயிடுதான். அதனால ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி ஃபங்கல் நமக்கு பெரிய பெரிய மெடிசன்.
இது உண்மையா பார்த்துருவாங்க. இதை மத ரீதியாலாம் பார்க்க வேண்டாம், என்கிட்ட சண்டைக்கு வராதீங்க, சயின்டிஃபிக்காக மட்டும் அனலைஸ் பண்ணலாம், சரிங்களா? இது ஒரு பேப்பரில் வந்து ஆல்ரெடி வந்து பப்ளிஷ் ஆயிருக்கு. அவங்க வந்து நிறைய ஸ்டடீஸ்லாம் போட்டு இது வந்து ஆன்டி பாக்டீரியல் எஃபெக்ட் இருக்கு, நிறைய ரெசிஸ்டன்ட் பாக்டீரியாவெலாம் கொள்ளுது அப்படின்லாம் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. உடனடி இதை பார்த்து தான் பாவம் நம்ம ஐஐடி சென்னையோட டைரக்டர் ஏமாந்துட்டாருங்க. முக்கியமாக இது மாதிரி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இதெல்லாம் இன் விட்ரோ ஸ்டடீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னது? அதாவது ஒரு கல்ச்சர் பிளேட்டில்